வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனலில் நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் பரப்பளவில் அருமையாக அமைந்துள்ள ஒரு செம்மண் நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் வந்து சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, தற்போது அந்த இடம் எப்படி இருக்குது, இந்த இடத்தோட விலை என்ன என்பது பற்றிய முழு தகவலையும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து தெரிஞ்சுக்க விரும்புறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் டச் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். 5 ஏக்கர் பரப்பளவில் அருமையான இந்த செம்மண் நிலம் வந்து சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, நம்ம எப்படி இந்த இடத்துக்கு நம்ம வந்து டிராவல் பண்ணி வரலாம் அப்படிங்கிற ஒரு தகவலையும் நம்ம வந்து பார்த்துருவோம். இன்னொன்று, நிறைய பேர் விரும்பக்கூடிய ஒரு மண் வளம் வந்து பார்த்தோம்னா செம்மண். எனக்கு வந்து செம்மண்ணில் தான் ஒரு தோட்டத்தை வந்து அமைக்கணும், ஒரு பண்ணையை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து விருப்பப்படுவீங்க. அதனால இந்த இடம் வந்து திருச்சியில இருந்தோ புதுக்கோட்டையில இருந்தோ தஞ்சாவூர்ல இருந்தோ இப்படி இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மையப்பகுதியில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. முக்கியமாக இந்த இடம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிள்ளுக்கோட்டை, மிகவும் ஒரு பிரபலமான ஒரு ஊர் கிள்ளுக்கோட்டை. இந்த கிள்ளுக்கோட்டை நகர் பகுதியிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைந்துள்ளது தான் இந்த இடம். கிள்ளுக்கோட்டைக்கு நிறைய பேர் வந்து வந்திருப்பீங்க, அல்லது நீங்கள் இந்த சுற்று வட்டார பகுதிகளுக்கு வரும்போது கிள்ளுக்கோட்டையை பற்றி நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, அல்லது இந்த கிள்ளுக்கோட்டை எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத தகவலை நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இப்போ இந்த கிள்ளுக்கோட்டையிலிருந்து நம்ம வந்து எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸு அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நகர் பகுதிக்கும் இந்த கிள்ளுக்கோட்டையிலிருந்து மற்ற நகரங்களுக்கு, அதாவது தஞ்சாவூர் பக்கமோ திருச்சி பக்கமோ எத்தனை கிலோமீட்டர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் வந்து எத்தனை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நான் ஏன் இந்த தகவலையும் வந்து உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கிள்ளுக்கோட்டைக்கு வந்திருப்பீங்க. கிள்ளுக்கோட்டைக்கு இதுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கோ அல்லது கிள்ளுக்கோட்டையை சுற்றி உள்ளவர்களுக்கோ இந்த கிள்ளுக்கோட்டை வந்து எங்கே இருக்குது, கிள்ளுக்கோட்டைக்கு நம்ம எப்படி போகிறது அப்படிங்கிற ஒரு தகவல் தெரியும். ஸோ அதை வெளி மாவட்டத்திலேருந்து வரவங்களுக்கு ஒரு 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு மேலே உள்ளவங்களுக்கு, கிள்ளுக்கோட்டைக்கு இதுக்கு முன்னாடி வராதவங்களுக்கு இந்த கிள்ளுக்கோட்டைக்கு நம்ம எப்படி போகிறது, மற்ற நகரங்கள்ல இருந்து திருச்சியில இருந்தோ தஞ்சாவூர்ல இருந்தோ கிள்ளுக்கோட்டைக்கு எத்தனை கிலோமீட்டர் வரும் அப்படின்னு சொல்லி வந்து எதிர்பார்ப்பீங்க. அதனால அந்த தகவலையும் நான் வந்து உங்களுக்கு காட்டிட்டேன். நீங்கள் வந்து கூகுள் மேப்பில் கூட கிள்ளுக்கோட்டை எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். கிள்ளுக்கோட்டை நகர் பகுதியிலேருந்து கரெக்டாக 2.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்த இதே லொக்கேஷன் தான் முக்கியமாக இந்த இடம் வந்து பார்த்தோன்னா கிள்ளுக்கோட்டையிலிருந்து செங்கிப்பட்டி வல்லம் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்ல இருந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். கரெக்டாக நம்ம வந்து இந்த இடத்துல தான் நம்ம வந்து அந்த இடத்துக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாதை. இது வரைக்கும் தார் ரோடு. இந்த இடத்துல இருந்து ஒரு 200 மீட்டர் மட்டும் வந்து பார்த்தோம்னா இந்த மண் ரோட்டில் நம்ம வந்து அந்த இடத்துக்கு போகணும். அங்கே ஒரு டிராக்டர் நிற்கிது பாருங்க. அந்த டிராக்டருக்கு தாண்டின உடனே ஒரு சோளக்காடு வரும். அந்த சோளக்காட்டுல இருந்து தான் அந்த இடம் வந்து அப்படியே துவங்கும். நம்ம வந்து தொடர்ச்சியாக இந்த இடத்தோட அமைப்பு, அதாவது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க, இந்த மண் ரோடு தான் நம்ம அங்கேருந்து வந்த மண் ரோடு. சும்மா ஒரு 200 மீட்டர் மட்டும் தான். இப்படி இந்த சோளக்காட்டுல இருந்து, இந்த சோளக்காடு வந்து இந்த இடத்துல வராது.
சோளம்லாம் அறுத்துட்டாங்க. அந்த தட்டை மட்டும்தான் இருக்குது. இந்த சோள தட்டைக்கு அப்படியே பக்கத்தில் இருக்கு பாருங்க, லெஃப்ட் சைடு அந்த இடம் அப்படியே அந்த வரப்புல இருந்து அந்த இடம் வந்து ஸ்டார்ட் ஆகும். மொத்தம் வந்து பார்த்தோன்னா 5 ஏக்கரு. நமக்கு வந்து 5 ஏக்கர் வேணும்னாலும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். இல்லை நமக்கு வந்து 5 ஏக்கர் வேண்டாம், எனக்கு இன்னும் குறைவாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 3 ஏக்கர் கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். இப்போ இந்த ஒரு மண் ரோடு தெரியுது பாருங்க, அந்த மண் ரோட்ல இருந்து ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் 5 ஏக்கர் இருக்கு, ஒரு பக்கம் 3 ஏக்கர் இருக்கு. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 5 ஏக்கர் தான் நம்ம வந்து சேல் பண்ணுற ஐடியாவில் இருக்கோம். இல்லை எனக்கு வந்து 3 ஏக்கர் மட்டும் போதும்னா கூட நீங்கள் வந்து இதே லொக்கேஷனில் அப்படியே நீங்கள் வந்து 3 ஏக்கர் மட்டும்னா கூட நீங்கள் வந்து வாங்கிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இடத்த வந்து நேரில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மொத்தமாக ஒரு 5 ஏக்கர் ப்ளஸ் 3 ஏக்கர் அப்படியே 8 ஏக்கர் இருக்குது மொத்தமாக. உங்களுக்கு 5 ஏக்கர் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை 3 ஏக்கர் மட்டும் போதுனாலும் 3 ஏக்கர் மட்டும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக 8 ஏக்கரை நான் வாங்கிக்கிறதுனாலும் நீங்கள் வந்து இடத்த வந்து நேரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இந்த இடம் வந்து ஏற்கனவே விவசாயம் செஞ்ச இடம் தான். தற்போது இதில் வந்து மரம் செடிகள் அப்படிலாம் எதுவும் கிடையாது. அவங்க வந்து எம்டி லேண்டு மட்டும்தான் சேல் பண்ணுறாங்க. நாம இந்த இடத்த வந்து வாங்கி ஃபுல்லாகவே வந்து பென்சிங் போட்டு ஒரு ஷெட்டு போட்டு போர் போட்டு நமக்கு ஏற்றாற் போல நம்ம வந்து மரம் செடிகள்லாம் வச்சோம் அப்படின்னா இடம் வந்து பார்க்குற சும்மா வேற லெவலில் இருக்கும். ஏன்னா சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க பசுமையான இடம், ஃபுல்லாக விவசாய இடம் தான். அருமையான ஒரு தண்ணி வசதி உள்ள ஒரு இடம். அருமையான இந்த செம்மண் நிலத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 20 லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 20 லட்சம் வந்து ஃபைனலான ரேட்டு கிடையாது. நீங்கள் இடத்த வந்து நேரில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பகுதியில் என்ன விலை போகுது அப்படிங்கிறத விசாரிச்சுட்டு கூட நம்ம வந்து அந்த ஃபைனல் ரேட்டை வந்து நம்ம வந்து பேசி இன்னும் கம்மி பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கிள்ளுக்கோட்டையில் அமைந்துள்ள இந்த அருமையான இந்த செம்மண் நிலம் சம்பந்தப்பட்ட தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த தகவலை உங்களோட நண்பர்களுக்கும் யாரெல்லாம் இது போல ஒரு லேண்டை வந்து வாங்கி ஒரு தோட்டம் அல்லது ஒரு பண்ணை அமைக்க விரும்புகிறாங்களோ அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.